Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய காருண்யாவுடைய ஏழ்நூ ஏழ்நூறாவது குழுக்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நம்ம என்ன கொடுத்தோம், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு ஆறுன்னு எதிர்பார்த்தோம், ரெண்டு ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் எதுவுமே கொடுக்காம நம்ம ஆறாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஒன்றாம் நம்பரை வந்து நமக்கு வச்சு விட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அதான் நமக்கு பேசிக்காக ஆடிருந்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து உள்ள இருக்குது, சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதே மாதிரி ஏ இரநூத்தி பதினொன்று. இது வந்து ஃபஸ்ட்டில் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதாவது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது ட்ரையல் நம்பர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இரநூத்தி பதினொன்று அப்படிங்கிறது இன்றைக்கி ரிசல்ட்டு. அது போக ஜீரோ நாற்பத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து நமக்கு என்னவா இருக்குங்க, இன்றைக்கி வந்து போன போன வாரம் அடிக்கப்பட்ட காருண்யாவோட ரிசல்ட்டு. அது போக ஏழ்நூறு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கே நமக்கு என்ன கொடுத்தாங்க, இரநூத்தி பதினொன்று கொடுத்தாங்க இல்லையா? இந்த மாதம் பூராமே நமக்கு கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் தான் ஆடப்பட்டதாக இருந்துச்சு. எல்லாமே ஒன்றாம் நம்பர் பேஸாகவே இந்த மாதம் பூராமே இருந்துச்சு. இன்றைக்கி ஒன்றாம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட நமக்கு இது வரைக்கும் நாலு நாலு ரிசல்ட் ஆயிடுச்சு இல்லையா? இந்த நாலு ரிசல்ட்டுமே நமக்கு ஒன்றாம் நம்பரை பேஸாக வச்சு தான் வந்திருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல நமக்கு மாறி மாறி வந்து ஒன்றாம் நம்பர் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் நமக்கு போன இதுலேயும் ரிசல்ட்லேயும் நமக்கு போன ரிசல்ட்லேயும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு நூற்றி இருபத்தி நாலுன்னு அடித்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி நாற்பத்தி நூற்றி நாற்பத்தி எட்டா நூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி பதினொன்று. இதில் பாருங்கள் என்ன கொடுமைன்னா ஒன்றாம் நம்பரு தொடர்ந்து ஒன்று ஒன்று ஒன்றுன்னு வச்சு அதுக்கப்புறம் நமக்கு இன்றைக்கி தான் சி போர்டில் கொண்டாந்து ஒன்றாம் நம்பர் வச்சுக்கிறாங்க இல்லையா? அப்போ மறுபடியும் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ஃபுல் ரிசல்ட் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல் ரிசல்ட்டை பேஸாக வைக்கும் போது நமக்கு கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஒரு ஃபுல் மறுபடியும் ஒரு ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அறுபத்தி ஒன்று, அதாவது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ஒன்று, அதே மாதிரி இருபத்தொன்று தான் அடிச்சிருக்காங்க மூணு நம்பரு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே பாருங்கள் இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினொன்று. அப்போ இதில் பார்க்கும்போது நமக்கு மூணு ஒன்றாம் நம்பர் நமக்கு திரும்ப திரும்ப கிடச்சிருச்சு இல்லையா? அப்போ மூணு ஒன்றாம் நம்பர் இங்கே ஒரு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்து வந்து இங்கே ஒரு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு, இங்கே ஒரு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ இது ரெண்டையும் சேர்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு மறுபடியும் ஒரு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துங்க. எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு இந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஆனால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏதாவது வந்துருச்சு அப்படின்னு கேட்டால் எதுவுமே பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே எதையுமே ஆடலைங்கிறதான் உண்மையான மேட்ரு. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இல்லை.
இந்த சி போர்டில் தான் நமக்கு இருபத்தெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்கே தவிர ஏ போர்டில் நமக்கு ஒரு எட் ஏழு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு ஆடவே இல்லைங்கிறதா அர்த்தம். சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் பெண்டிங் நம்பருங்கிறது நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது, ஏகப்பட்ட பெண்டிங் நம்பர் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எல்லா போர்டுமே ரெண்டு ரெண்டு போர்டு மூணு மூணு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் விட்டுட்டு நமக்கு சம்மந்தமே இல்லாத நம்பர் தான் இறக்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துருச்சு. பி போர்டுலேயும் சரி சி போர்டுலேயும் சரி ஏற்கனவே ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதே மாதிரி அஞ்சு நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அதெல்லாம் வந்துருச்சு இன்றைக்கி இன்றைக்கி. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரில் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து இருபத்தி எட்டு. சி போர்டில் இருக்கிற ரெண்டாம் நம்பராக எடுத்துருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாம் நம்பர் எடுக்கலை. என்னன்னா உங்களுக்கு ஏ போர்டில் மட்டும்தான் எடுத்தாங்க, சி போர்டில் அப்படியே தான் நிற்கிது. இன்னும் இருபத்தெட்டு நாள் அப்படியே தான் நிற்கிது. பட் அது எப்போ எடுப்பாங்க அப்படின்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு. சரிங்க, அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் பத்தொம்போது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? பத்தொம்போது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இந்த நான் மூணாம் நம்பர் இன்னும் எடுக்கவே இல்லை, அப்படியே தான் நிற்கிது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஒன்று. சரிங்களா? இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு மூணு, இவ்வளோ தான் பெண்டிங். ஆனால் இருந்தாலும் நமக்கு நாலாம் நம்பர் வந்து ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது அப்படியும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் வந்து உங்களுக்கு ஏ போர்டில் வந்து பதிமூணு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் தான் வந்து நமக்கு ஒரு நாலு நாளாக பெண்டிங். ஆனால் இதுவும் பெண்டிங் நம்பர் தான். எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பர் தாங்க. பெண்டிங் இல்லாத நம்பர் எதுவுமே இல்லை. ஒன்றாம் நம்பர்லேருந்து ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங்கில் இல்லை. அது எல்லாம் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு நேற்று தான் வந்துச்சு, அது ஒரே ஒரு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங், வேறு எந்த போர்டுமே பெண்டிங் இல்லை. சரிங்களா? மற்றபடி எதுவுமே பெண்டிங்கில் எல்லா போர்டும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் இன்னும் இருபத்தெட்டு நாளாக சி போர்டில் அப்படியே தான் நிற்கிது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு. இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக தான் நிற்கிது ஆறாம் நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் பத்து நாளாக பெண்டிங்கு. ஏழாம் நம்பர் அதிகமான பெண்டிங்கில் தான் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று. சரிங்களா? இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப கொடுமை. அது பத்து நாளாக பெண்டிங்கு. அதுக்கடுத்து பதிமூணு நாளாக முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு நாளாக பெண்டிங். மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங்கில் இருக்கக்கூடியது ஒன்பதாம் நம்பர் தான். ஒன்பதாம் நம்பர் தான் நாளைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. சரிங்களா? இதுவும் நமக்கு பெண்டிங் ஆகிட்டே தான் போகுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஒன்பதாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஒன்பதாம் நம்பருக்கு தான் அதிகமான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் பண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பரில் ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இரநூத்தி பதினொன்று. இரநூத்தி பதினொன்றுக்கு பாருங்கள், ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் எப்பயுமே ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதில் மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு கன்ஃபார்முங்க. அஞ்சாம் நம்பர் யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் கன்ஃபார்மாக தெரியுது, வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க, ஒன்றாம் நம்பர் ஒன்றுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அப்படி வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா தாராளமாக எடுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? எப்படி போட்டாலும் நமக்கு அஞ்சாம் நம்பர் நாளைக்கு வரணும், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நீங்கள் எப்படி போட்டாலும் நீங்கள் ஆல் போர்டே நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சா கூட வின் வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ். சரிங்களா? இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் வரல அப்படின்னா அந்த இடத்துல எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா ஒன்றுக்கு எட்டு ஒன்றாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பர், அதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அஞ்சுக்கு வரலாம் அல்லது எட்டுக்கு வரலாங்கிறது என்னோட கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பர் சி போர்டில் வந்து நாலாம் நம்பர் என்ன கணக்கில் சி போர்டு நாலாம் நம்பர் கொடுக்குறோம். ஏற்கனவே வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் எடுத்து நமக்கு ஏ போர்டில் வச்சுருக்காங்க. பி போர்டில் இன்றைக்கி இன்றைக்கி சி போர்டு வந்துருச்சு. நீங்கள் நாளைக்கு வச்சாங்க நாலு நம்பர் வைக்கிறாங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு. சரிங்க, நூற்றி பதினாலுங்கிற நம்பர் வரும். ஏற்கனவே இந்த நூற்றி பதினாலுங்கிற பேட்டர்ன் ஏற்கனவே நமக்கு இருக்குது. அதே மாதிரி திரும்ப அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது மாதிரி எது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். எனக்கு திரும்ப வந்து ஆமாம் அந்த மாதிரி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு நடந்தாங்களா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினொன்று நடந்தாங்களா. அப்போ ரெண்டு போர்டுமே சேர்ந்து ஒன்றாம் நம்பர் ஆயிடுச்சா. அப்போ ஏ நேற்று ஏ போர்டில் முந்தா நாள் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், இன்றைக்கி பி போர்டில் ஒன்றாம் நம்பர், நாளைக்கு சி போர்டில் நாலு நம்பர்னால் நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி பதினாலுங்கிற இந்த நம்பர் நமக்கு வரணும். அதை மாதிரி வருதான்னு பாருங்கள். இல்லை நூற்றி நாற்பத்தி ஒன்று வரல அப்படின்னு நாங்கள் பண்ணலாம், நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது வந்துடும். சரி, நூற்றி நாலாவது வந்துடும், நூற்றி பதினொன்றாவது வந்துடும். சரிங்களா? நூற்றி பதினொன்று அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன். ஒன்றாம் நம்பரே கொடுக்க வேண்டியதில்லை. அன்றைக்கி வந்து மூணு போர்டுமே ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு, அதனால தான் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு பதினொன்று. சரிங்களா? அப்போ நமக்கு மூணு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு சாலிடாக மேட்ச் ஆகுது. அதையும் நம்ம கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன் ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏழாம் நம்பர் வரலைன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அங்கே இருக்கணும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொண்டு வரேன்னா, ஒருவேளை மறுபடியும் ஏழாம் நம்பர் வரல அப்படின்னா அந்த இடத்துல ரெண்டாம் நம்பர் வந்து மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மெயினாக வந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க, கொஞ்சம் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். சரி, அதே மாதிரி ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நமக்கு இன்றைக்கி என்ன வரணும், என்ன வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல மேட்ச் ஆகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அஞ்சாம் நம்பர் ஃபஸ்ட்டு. ஏன் அஞ்சாம் நம்பர்? ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அடுத்து ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது, மிஸ் ஆகாமல் வரும். ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வரலைன்னா அடுத்த செகண்ட் நீங்கள் நாலாம் நம்பர் மிஸ் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.